ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலாக நம்ம ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகளை பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன். அது என்ன வாய்ப்புகள்னால், இப்போ குரூப் 4 மட்டுமே எனக்கு என்னுடைய டார்கெட் அப்படின்றவங்க ஒரு கேட்டகரி. இல்லை சார், நான் காமனாக டிகிரி படிச்சிருக்கிறேன், இந்த குரூப் 2 எக்ஸாமை வந்து நான் கிராக் பண்ண முடியுமா, 75 டேஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்பிரன்ஸ் பார்க்கலாம். என்னை பொறுத்தளவு ஒரு தேர்வை தாண்டி, ஒரு ரிசல்ட்டை தாண்டி நம்மளுடைய அந்த லேர்னிங் ப்ராசஸ் இருக்குல்ல, உதாரணத்துக்கு ஸ்கூல் புக்கை கவர் பண்ணால் பாஸ் ஆக முடியுன்ற ஒரு மித்தை வந்து இந்த டைம் உடச்சிட்டாங்க. ஸ்கூல் புக்கு மட்டும்தான் போதும் அப்படின்றது அந்த சோர்ஸை, அந்த மித்தை உடச்சே விட்டாங்க. இது வரைக்கும் நடந்த தேர்வில் ஸ்கூல் புக்கு, சமச்சீர் புக்கு தான் தாரக மந்திரம் அப்படின்ற நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் குரூப் 4ல். இல்லைங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் அதை தாண்டியும் கேட்போம். நீங்கள் கொஞ்சம் இதுக்கான ஸ்டாண்டர்டான புக்ஸை நீங்கள் கவர் பண்ணிட்டு தான் வரணும். இது வந்து போட்டி உலகம், இது வந்து போட்டி தேர்வு. ஸோ அப் டு SSLC ஸ்டாண்டர்டில் அவங்க கொடுத்துருந்தாலும் கூட அது ஏதோ ஒரு வகையில் ஒரு விஷயம் நடந்து போச்சு. இதிலேருந்து பக்குவப்பட்டு தான் நம்ம வரணும். ஏன்னா உங்கள் லைஃப்பில் வந்து எல்லாமே நடக்கிறது வந்து ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அது ஒரு கட்டத்தில் நீங்களும் அக்செப்ட் பண்ணி நம்புகிறேன். நம்ம லைஃப்பில் சில விஷயங்கள் வந்து என்ன சொன்னாலும் ஆறுதல் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம அதெல்லாம் கடந்து தான் போய் ஆகணும் இல்லைங்களா? அதானே உண்மை. இல்லை அதுலேயே நம்ம தேம்பி ஒரு குட்டையில் இருக்கிற தண்ணி மாதிரி தேங்கிட்டோம்னா அந்த தண்ணி எவ்வளோ நாற்று அடிக்குமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கை. ஒரு எக்ஸிட் வேணும்ல. ஒரு குளத்துல தேங்கி தண்ணி தேங்கிருச்சுன்னா அதை சுத்தம் பண்ணுறதுக்கு என்னங்க ஒரு எக்ஸிட், ஒரு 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 கோல் ஏதாவது ஒன்று இது பண்ணி இது பண்ணுவாங்க. அப்படி தான் நம்ம லைஃப்லேயும் எடுத்துக்கணும். ஒன்று நடந்து போச்சு, இதில் என்ன லேர்னிங் கற்றுக்கிட்டோம், இனி வரக்கூடிய வாய்ப்புகளில் நாம் எப்படி நம்மளை தயார்படுத்தணும். இப்போ நார்மலாக ரெகுலராக வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஓகே, டைம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய குரூப் 4 படிக்கிற நண்பர்களாகவும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமே சாலிடாக வந்துடும். இந்த டிசம்பரில் ஆனுவல் பிளானர் போடுறதுக்கு எல்லாமே நீங்கள் ஓல்டு நியூ புக்கை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்க ஆரம்பிக்கலாம். இன்டெப்த்தாகவே படிக்கலாம், ஸ்லோவாக படிக்கலாம், தெளிவாக படிக்கலாம். உங்கள் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதை தாண்டி ஒரு 3 மாதத்தில் ஒரு 4 மாதத்தில் ஒரு எக்ஸாம் அப்பியர் ஆகுறீங்கன்னா அதுக்காக வேகமாக நீங்கள் படிக்க வேண்டாம். அடுத்தடுத்த வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இந்த மாதிரியான எக்ஸாமை வந்து எழுதி பார்த்துக்கலாம். குரூப் 2க்கு எனக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னா குரூப் 2 எழுதி பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவசர அவசரமாக படிக்கிறது, நான் அந்த டைமே போய் ஆகணும்னு ப்ரெஷர் போட்டு படிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ணுங்கள், லேர்னிங் பண்ணுங்கள், நல்ல நாலேஜான மனிதர்களுடைய நட்பை வந்து வளர்த்துக்குங்க. நல்ல விஷயங்களை வந்து ரெகுலராக ஒரு ஃபிட்னஸ், ஒரு யோகா, ஒரு மெடிடேஷன், உங்களை ரெக்கவர் பண்ணுங்கள். மனதளவில் பாதிப்பு நடந்திருக்கா, ரெக்கவர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு நீங்கள் சொல்லிக்கொள்ளாத ஆறுதல் இங்கே யார் சொன்னாலும் நீங்கள் வந்து அதில் வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டீங்க. இப்போ நானும் கூட அடுத்த வர தேர்வுகளில் வந்து தயாராகணும் அப்படின்றது தான் என்னுடைய பிளானும். நான் என்ன பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, கொஞ்சம் டிகிரி லெவலில் நம்ம போவோம். ஒரு அப் டு குரூப் 1 லெவலில் நம்ம இறங்கி தான் என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துக்கிறோம்னா, நான் அந்த துணிச்சல், அந்த கான்ஃபிடென்ட்டை நம்ம வளர்த்துக்கிட்டா தான், அந்த நம்ம குரூப் 2வாக இருக்கட்டும், குரூப் 4ஆக இருக்கட்டும், நமக்கு அதில் கேட்கக்கூடிய கேள்விகளை வந்து ஒரு டிகிரி லெவலில் அப்ரோச் பண்ணி படிக்கும் பொழுது நம்ம அதை ஈஸியாக வந்து நம்ம என்ன பண்ணலாம், கிராக் பண்ணலாம். நம்ம படிக்கக்கூடியதே குரூப் 4 லெவல்னும் பொழுது நம்ம மனநிலை வந்து 10ஆம் வகுப்பை தாண்ட மாட்டுது. அப்படி நீங்கள் இருக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து சொல்கிறேன். நம்ம அடிப்படையில் குரூப் 4 எக்ஸாம் மட்டும்தான் தகுதியாக இருந்தாலும் கூட நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம வெளியே இருந்து படிக்கிறது நல்லது. தமிழ் வெர்ஷனில் தான் படிக்க சொல்கிறேன், புரியுதுங்களா? அதுக்காகத்தான் நம்ம என்னது வருங்காலத்தை வந்து சீக்கிரமே திட்டமிடல் ரொம்ப முக்கியம். ஒரு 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 வருஷம் பிளான் நல்லா பண்ணணும். ஒரு 6 மாதம், ஒரு 3 மாதம் உங்களுக்கு பத்தலை, இல்லை கற்றுந்துருப்பீங்களே, இதில் குரூப் 4க்கு நம்ம எவ்வளோ நாள் ப்ரிப்பேர் பண்ணோம், இதுக்காக எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் அவுட் ஆஃப் சோர்ஸோ, கொஞ்சம் வெளியே கொஞ்சம் படிச்சிருக்கலாமோ, இல்லை ஒரு அகாடமியோட டீச்சிங் போயிருக்கலாமோ, ஒரு கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கலாமோ, ஒரு ஆன்லைன் கிளாஸ் போயிருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் யோசிக்குவீங்க. வருங்காலத்தை கொஞ்சம் அதை வந்து நம்ம அப்கிரேட் பண்ணுறது நல்லது. நம்ம ஃபீல் பண்ண வேண்டாம். எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கிருவோம். இது ஒரு நம்ம கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஓகே, மனசை தளர விடாதீங்க. உங்கள் ஃபேமிலி சர்க்கிளெல்லாம் சொல்லி புரியுங்க, இது நான் இந்த மாதிரி நடந்து போச்சு, இனி வரக்கூடிய தேர்வுக்கு வந்து நான் வந்து நல்ல விதமாக அப்ரோச் பண்ணி நான் கண்டிப்பாக பாஸ் ஆவேன். எனக்கான நம்பிக்கை தைரியத்தை நான் வளர்த்துக்கிருவேன், கண்டிப்பாக நான் பாஸ் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு ஊக்கத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக யாருனாலும் படிக்கணும்னு சொன்னால் அக்செப்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும் நண்பர்களே. ஸோ ஃபீல் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக பொறுமையாக இருப்போம். நமக்கான தேடல் பெருசாக இருக்கணும். ஓகே, அப் டு SSLC ஸ்டாண்டர்டில் போட்டுட்டாங்க, அதனால் அதுக்குள்ளே தான் நான் படித்தேன்ட்டு சொல்லி உங்கள் வாழ்க்கையை நீங்களே மண்ணள்ளி போட்டுறக்கூடாது, போட்டுக்கிற கூடாது. படிங்க. படிப்பால் மட்டும்தான் நம்ம இழந்ததை பெற முடியும். கல்வியால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை செம்மையாக செதுக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுற விதமாக நானும் அடுத்தடுத்து நானும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். சேர்ந்து பயணிப்போம். நெக்ஸ்ட் டைம் மிஸ்ஸே ஆகக்கூடாது, அதுக்காகத்தான் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறோம். குரூப் 4 படிக்கக்கூடிய நண்பர்கள் குரூப் 4க்கு தயாராங்க. ஆனால் லிமிட்டெட், அதாவது ஸ்கூல் புக்கை தாண்டி கொஞ்சம் சில விஷயங்களை ரெகுலராக படிங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன மெட்டீரியல் என்னென்னன்றதை சொல்கிறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நன்மைக்கே, இதுவும் கடந்து போகும். நன்றி.